வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தையை தெளிவாக, சரியாக, உண்மையாக, தைரியமாக எல்லோருக்கும் அறிவித்த ஊழியக்காரர்தான் யோவான் ஸ்நானகன். அவரை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கின்றோம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, காற்றினால் அசைந்தாடும் நாணல் போன்றவன் அல்ல என இயேசு கிறிஸ்துவே குறிப்பிடுகின்றார். அதாவது தன்னுடைய விசுவாசத்தையும் கொள்கைகளையும் மாற்றிக்கொள்ளாதவர், உறுதியானவர் என கூறுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தைகளை எவருக்கும் பயப்படாமல் எங்கும் எல்லாருக்கும் தைரியமாக பிரசங்கித்தார். எந்த விஷயத்திலும் யாரிடமும் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. ஏரோது ராஜாவினுடைய பாவத்தை எல்லா யூத அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் யோவான் அப்படி இருக்கவில்லை. பாறையைப் போல உறுதியாக அநீதியான பாவத்தை வெளிப்படையாக எடுத்து கூறினார். இதனால்தான் இரத்த சாட்சியாக ஆண்டவருக்காய் மரித்தார். அவருடைய மரணம் ஏரோதியாளின் சூழ்ச்சியினாலே நடைபெற்றது. இந்த சம்பவத்திலே ஒரு புதிய உண்மையை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் முதல் பனிரெண்டு வசனங்களிலே நாம் அந்த நிகழ்வை பார்க்கின்றோம். தேவ பக்தியற்ற, தேவன் இல்லாத, தேவனை அறியாத ஒரு கூட்டம். அங்கே கடவுள் பக்தி இல்லாத ஒரு பெண்ணின் நடனம். இந்த நடனம்தான் ஒரு பரிசுத்தவானின் மரணத்திற்கு வழி நடத்தியது. இந்த நிகழ்ச்சியிலே ஏரோது தன்னையே மறந்து புத்தியீனமாக நடந்து கொள்கின்றார். உலக பிரகாரமான விருந்துகள், நடன நிகழ்ச்சிகள், ஆபாச படக்காட்சிகள் போன்றவை நம்மை கடவுளேயே மறக்கச் செய்கின்றன. உள்ளத்தின் ஆசைகளையும் இச்சைகளையும் தூண்டுகின்றன. பார்ப்பவர்களை நம்மை பலவீனப்படுத்தி விடுகின்றன. அன்பானவர்களே, ஏரோதியாளின் மகளின் நடனம் ஏரோதின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது நடைபெற்றது. இது அந்த நாட்களின் அஞ்ஞானிகளின் பழக்கமாக இருந்தது.
தவறான மக்கள், தவறான காரியங்கள் மோசமான விளைவுகளை கொண்டு வந்தது. அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட டிவியிலே, யூடியூபிலே, ஃபேஸ்புக்கிலே பல நடன நிகழ்ச்சிகள், பலவிதமான நகைச்சுவை நிகழ்ச்சிகள் என்று சொல்லி நிறைய காட்சிகள், புரோகிராம்களை நாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இவர்கள் எல்லாரும் ஆண்டவர் இல்லாதவர்கள், ஆண்டவரை மறந்தவர்கள், ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாமல் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகள். இவைகளையெல்லாம் நாம் அடிக்கடி பார்க்கின்ற பொழுது ஆண்டவரை மறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பாவம் செய்ய தூண்டப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கவனமாயிருக்க வேண்டும். நம்மை தவறான பாதையில் கொண்டு செல்வதற்கு இந்த நிகழ்ச்சிகள் வழிவகுக்கும். இன்றைக்கு ஊடகங்களிலே நாம் விரும்புகின்ற எந்த நிகழ்ச்சிகளையும் பார்ப்பதற்கு வசதி உள்ளது. நாம் இவைகளை பார்க்கின்ற பொழுது ஒன்றை கவனத்திலே கொள்ள வேண்டும். இவைகள் எல்லாம் நம்முடைய கடவுளை வணங்காத, அறியாத மக்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சிகள். இவைகள் மூலமாக எந்த விதத்திலும் நான் ஆண்டவருக்குள் வளர முடியாது, ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முடியாது. ஏரோது ராஜா தவறான ஒரு முடிவை வேறு வழியில்லாமல் எடுத்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை அறிந்திருந்தும் தவறான முடிவுகள் எடுக்காமல் இருப்பதற்கு இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை பார்ப்பதிலே கவனமாய் இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று இரண்டு நிகழ்ச்சிகளை எப்போ எப்போதாவது பார்ப்பதிலே தவறு இல்லை. ஆனால் எப்பொழுதும் இந்த நிகழ்ச்சிகளிலேயே மூழ்கி போவது, எப்பொழுது இந்த நிகழ்ச்சி வரும், முடிவு என்ன இருக்கும் என்று சொல்லி அடிமையாய் போவது ஆபத்துகளை கொண்டு வரும். அன்பானவர்களே, இந்த யோவான் ஸ்நானகனின் மரணம் நமக்கு ஒரு பாடமாக இருப்பதாக. நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின தேவன் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை சந்தியுங்கள். ஆமென்.
Audio Jungle.